X square plus y ஸ்கொயரின் குறைந்த மதிப்பினை x plus y is equal to 10 என கொண்டு காண்க. ஓகே, ஸோ இங்கே குறைந்த மதிப்புனா என்னது? நம்மளுடைய சிறுமம் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, சொல்யூஷன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க இங்கே வந்து given x plus y is equal to 10 which implies y is equal to 10 minus x. Okay, so நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இதை வந்து என்னது f of x அப்படின்னு எடுத்துக்கலாம். So let f of x is equal to x square plus y square. Okay, x square plus yங்கிறது என்னது 10 minus x the whole square. Okay, so நமக்கு என்னது குறைந்த மதிப்பினை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து என்னது ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் வந்து 0வாக இருக்கணும். செகண்ட் டெரிவேட்டிவ் வந்து என்னது குறைந்த அப்படிங்கிற காரணத்தினால அது வந்து மிக எண்ணா இருக்கணும். ஓகே, ஸோ நமக்கு f dash of x கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணது நமக்கு 2x. Okay, plus இங்கே 10 minus x the whole square differentiate பண்ணால் 2 பெருக்கல் 10 மைனஸ் எக்ஸ். அதுக்கப்புறம் உள்ள உள்ளதை டிஃபரன்ஷியேட் பண்ணோம் அப்படின்னா 10 வந்து என்னது பூஜ்ஜியம் ஆயிரும். மைனஸ் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் மைனஸ் 1 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு என்னது இங்கே 2x minus 2 பெருக்கல் 10 மைனஸ் எக்ஸ். இதான் வந்து நம்மளுடைய f dash of x. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து f dash of x is equal to 0 அப்படின்னு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து எக்ஸ் வேல்யூஸ் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இப்போ என்னது 2x minus 2, இது உள்ள கொண்டு பெருக்கலாம். 2 உள்ள கொண்டு பெருக்கும்போது என்னது 2 பெருக்கல் 10 20, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் இங்கே ஒரு 2x. Okay, this is equal to 0. So 2x plus 2xங்கிறது என்னது 4x. Okay, is equal to இந்த மைனஸ் 20 இந்த பக்கம் கொஞ்சம்னா ப்ளஸ் 20 மாறிடும். So x is equal to 20 by 4 is equal to 5. Okay, so நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து x is equal to 5 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இது வந்து சிறும மதிப்பை வந்து கொடுக்குதா அப்படின்னு பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து எஃப் டபுள் டேஷ் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸை வந்து நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம், அதை எழுதிக்கலாம். So f dash of x is equal to இங்கே இதை தான் நம்ம பெருக்கிறது. ஸோ 2x plus 2xங்கிறது வந்து 4x minus 20. Okay, so இப்போ வந்து என்னது f double dash of x கண்டுபிடிக்கலாம். ஸோ 4x difference பண்ணால் நமக்கு என்னது 4 கிடைக்கும். மைனஸ் 20 டிஃபரன்ஸ் பண்ணால் அது பூஜ்ஜியமாக மாறிடும். ஓகே, ஸோ இது வந்து என்னது ஒரு மிகை எண். ஓகே, ஸோ நமக்கு எஃப் டபுள் டேஷ் ஆஃப் 5 is equal to அதுவும் நம்மளுடைய 4 தான். ஏன்னா வந்து நம்மளுடைய ஆன்சர் வந்து என்னது எக்ஸை டிபெண்ட் பண்ணல. So f double dash of என்ன வேல்யூ கொடுத்தாலும் அது வந்து 4 தான் கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு மிகை எண் அப்படிங்கிற காரணத்தினால எக்ஸ் is equal to 5ங்கிறதான் நமக்கு தேவையான குறைந்த மதிப்பினை கொடுக்கக்கூடிய புள்ளி. ஸோ அதை இங்கே வந்து எழுதியாச்சு. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது x square plus y square. Okay, ஏன்னா X square plus y ஸ்கொயரின் குறைந்த மதிப்பினை காண்க, அதுதான் நம்மளுடைய கணக்கு. So x square plus y square, x ஸ்கொயருங்கிற என்னது நமக்கு 5 ஸ்கொயர் ப்ளஸ் ஒய்ங்கிறது என்னது 10 மைனஸ் எக்ஸ். ஸோ 10 மைனஸ் 5 the whole square. So அதுவும் 5 ஸ்கொயர். ஸோ 5 ஸ்கொயர் ப்ளஸ் 5 ஸ்கொயர் என்னது 25 ப்ளஸ் 25 நமக்கு தேவையான 50. ஓகே, ஸோ நமக்கு x square plus y square is equal to 50. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.